நம்ம கூகுளில் போய் பெஸ்ட் சிட்டிசன் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணி பார்த்தா அதில் வார முதல் பேர் அப்படின்னு பார்த்தா கேப்டன் விஜயகாந்துடைய பேருங்க. இந்த பெஸ்ட் சிட்டிசன் ஆஃப் இந்தியா அப்படிங்கிறதுல வந்து மற்ற தமிழகத்தில் இருக்கிற அரசியல்வாதிகளும் சரி, மற்ற சினிமா நடிகர்களுடைய பேருங்களும் சரி வராது. இந்த இடத்துல முக்கியமா முதல் இடத்துல இருக்குது அப்படின்னா நம்ம கேப்டன் விஜய் தாங்க. இந்த விருது அப்படின்றது வந்து 2001லே, அதாவது ஒரு 23 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து மத்திய அரசு அன்னைக்கு வந்து கொடுத்துச்சு விஜயகாந்துக்கு. அன்னைக்கு வந்து இவருடைய சேவைகள் கலைத்துறைக்காக கொடுக்கல, அன்னைக்கு வந்து இவர் மக்களுக்காக தொண்டு செஞ்சார் பார்த்தீங்களா, சேவை செஞ்சார் பார்த்தீங்களா, அதுக்காக தான் அந்த பெஸ்ட் சிட்டிசன் ஆஃப் இந்தியா அப்படிங்கிற ஒரு அவார்டை கொடுத்தாங்க. அவார்டு மட்டும் இல்லை, இன்னைக்கு ஒரு சிறந்த தமிழ்நாட்டு குடிமகன் அப்படிங்கிற ஒரு பேர் வந்து விஜயகாந்துக்கு உண்டு. இது வந்து பல பேர்னால வந்து மறைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு வந்து ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஒரு மீம்ஸ் கிரியேட் பண்ணாங்க. அந்த மீம்ஸில் வந்து அதிகமாக இடம் பெற்றது அப்படின்னா அது விஜயகாந்துடைய பேர் மட்டும்தான். அப்போ வந்து அவர் அரசுக்குள்ள என்ட்ரி ஆகிறாரு, அரசியலுக்குள்ள வளர்ந்துருவாரு, அவர் வந்து இன்னைக்கு இருக்கிற பெரிய கட்சி அதிமுக திமுகனா அடுத்த கட்சியை தேமுதிக வளருது, அந்த கட்சியை வந்து அந்த கட்சியுடைய தலைவர் வந்து எப்படியாச்சும் டல் பண்ணணும், டம்மி பண்ணணும் அப்படிங்கிறதுனால அன்னைக்கு வந்து மீம்ஸுகளை வந்து நிறைய கிரியேட் பண்ணி, அதாவது இன்னைக்கு கட்சியை சேர்ந்தவங்க வந்து மீம்ஸ் கிரியேட் பண்ணி அவரை வந்து கொஞ்சம் ஒரு வேறு விதமாக சித்தரிச்சாங்க. அதனால என்ன ஆச்சுனாங்க, அவர் வந்து ஒரு தமிழ்நாட்டுடைய ஒரு சிறந்த குடிமகன், ஒரு இந்தியாவுடைய குடிமகன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து மறைக்க ஆரம்பிச்சாங்க. ஆனா இன்னைக்கு வந்து அவருக்கு வந்து பத்மபூஷன் விருது வந்து கொடுக்கப்படுது. பத்மபூஷன் விருது வந்து போன ஒரு 10 நாளைக்கு முன்னாடி வந்து முதல் பேஜை வந்து கொடுத்தாங்க குடியரசுத் தலைவருடைய இல்லத்துல. அப்படி குடியரசுத் தலைவர் இல்லத்துல வந்து கொடுக்கும்போது அன்னைக்கு வந்து விஜயகாந்துடைய பேர் இடம்பெறல அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பலரால பேசப்பட்டது. பெஸ்டா சிட்டிசன் ஆஃப் இந்தியா அப்படிங்கிற ஒரு விஜயகாந்த், இன்னைக்கு பத்மபூஷன் அப்படிங்கிற விஜயகாந்த், இதுகளை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். நம்ம சேனலை வந்து முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அதே மாதிரி வந்து நம்ம video வந்து லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஏதாவது சொல்ல வேண்டியதா இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிருங்க. இன்னைக்கு பெஸ்ட் சிட்டிசன் ஆஃப் இந்தியா அப்படிங்கிற ஒரு அருமையான ஒரு விருது அவர் வாங்கின விஷயத்தையும் பார்த்துருவோம். 2001ல வந்து அன்னைக்கு வந்து மத்திய அரசு என்ன பண்ணுதுன்னா, தமிழகத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரே நபர் அப்படின்னா அது கேப்டன் விஜயகாந்த் தான். அன்னைக்கு வந்து அவர் சினிமா துறையில சினிமாவை சார்ந்து இருந்தார். 2001ன்றது இன்னைக்கு இருந்து ஒரு 23 வருஷத்துக்கு முன்னாடி. அன்னைக்கு வந்து அவர் மக்களுக்காக சினிமா துறையை தாண்டி அவர் வந்து மக்களுக்கு தொண்டு செஞ்சிருக்காரு, மக்களுக்கு சேவை செஞ்சிருக்காரு, மக்களுக்கான பொது எதா இருந்தாலும் முன்னாடி வந்து நிற்பாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அன்னைக்கு மத்திய அரசு வரைக்கும் தெரிஞ்சுதான் அன்னைக்கு வந்து அவருக்கு ஒரு தமிழகத்தில் ஒரு சிறந்த குடிமகன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சிருக்காங்க. இன்னைக்கு வந்து நான் அரசியல் வந்து பெரிய ஆளு, நான் அரசியல் வந்து முக்கியமான ஆள், நான் தமிழகத்தை காக்க நின்றவன், தமிழகத்திற்காக நான் போராடி கொண்டு இருக்கிறேன், தமிழகத்தை இனத்தை காக்க நான் போராடி இருக்கேன் அப்படின்னு சொல்லிற பல கட்சிகள், இந்த கட்சி நான் குறிப்பிட்டு சொல்லல, பல கட்சியை சேர்ந்த தலைவர்களும் சரி, அவருடைய பிள்ளைகளும் சரி, அவருடைய அப்பாக்களும் சரி, யாராக இருந்தாலும் சரி, யாருமே இந்த மாதிரி ஒரு சிறந்த குடிமகன், அதாவது பெஸ்ட் சிட்டிசன் ஆஃப் இந்தியா அப்படிங்கிற ஒரு அவார்டு ஒரு பேர் கிடைச்சதில்லை. சரி, இதுலேயே வந்து விஜயகாந்த் சினிமா துறையில் தானே இருந்தார், சினிமா துறையிலிருந்து சேவை பண்ணார்ல, அப்ப இதே இருக்கிற சினிமா துறையை சேர்ந்தவர்களும் கிடைச்சிருக்கா அப்படின்னா இன்னைக்கு இருக்கிற எந்த நடிகராக இருந்தாலும் சரி, விஜயகாந்திற்கு முன்னாடி சினிமா துறைக்கு வந்த நடிகர்களாக இருந்தாலும் சரி, சினிமா விஜயகாந்துக்கு மேல இருந்த நடிகர்களாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு இருக்கிற இளைய நடிகர்களாக இருந்தாலும் சரி, எல்லோரும் வந்து நடிக்கிறாங்க. ஒரு நல்ல கதாபாத்திரம், நான் வந்து மக்களுக்கு வந்து சேவை செய்கிறேன் அப்படின்ற மாதிரி எல்லாம் நடிக்கிறாங்க. மக்களுக்கு வந்து இவங்க தான் வந்து மக்களுக்கே வந்து நல்லது பண்ணுவாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லி தன்னுடைய ரசிகர்களை வந்து கவர் பண்ற அளவுக்கு எல்லாம் நடிக்கிறாங்க. ஆனா அவங்க இந்த அளவு பண்றாங்களா? அவங்க இதே மாதிரி பெஸ்ட் சிட்டிசன் ஆஃப் இந்தியா அப்படிங்கிற ஒரு அவார்டு வாங்குறாங்களா? ஏன் மக்கள்கிட்ட வந்து இதுவரைக்கும் ஒரு 21 வருஷம் கழிச்சு, 23 வருஷம் ஆச்சு, 23 வருஷம் வந்து தமிழ்நாட்டில் மற்ற யார் நடிகர்கள் இல்லையா? அதே ஒரு விஜயகாந்த் வாங்கின அதே ஒரு பெஸ்ட் சிட்டிசன் ஆஃப் தமிழ் இந்தியா அப்படிங்கிற ஒரு பேரை வந்து வாங்குற அளவுக்கு தமிழகத்தில் நடிகர்கள் இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்குங்க. நடிக்கிறாங்க, சம்பளம் வாங்குறாங்க, என்னென்ன செய்யுமோ செய்யறாங்க. ஆனா அந்த விஜயகாந்துடைய அந்த பட்டத்தை வாங்குற அளவுக்கு இன்னைக்கு அரசியலும் சரி நடிகர்களும் சரி யாருமே கிடையாது. இதுலயே தெரியுது அதுக்கான ஒரு தகுதி வந்து பெஸ்ட் சிட்டிசன் ஆஃப் இந்தியா அப்படிங்கிற தகுதி வந்து விஜயகாந்தை தவிர வேற யாருக்கும் தகுதி இல்லை அப்படிங்கிற விஷயம் தெரியுது. இன்னைக்கு பத்மபூஷன் விருது அறிவிச்சாங்க. இன்னைக்கு வந்து விஜயகாந்த் நம்மளோட இல்லை, காலமாயிட்டாரு. ஆனா இந்த விருது அப்படிங்கிறது வந்து விஜயகாந்த் வாழ்ந்த காலத்திலே கொடுத்திருந்தா இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும். இருந்தாலும் வந்து அவர் இறந்த உடனே இப்ப ஜனவரி மாதம் குடியரசு தினம் அன்னைக்கு வந்து அறிவிக்கிறாங்க. அறிவிச்ச உடனே சரி பத்மபூஷன் விருது கொடுக்குறாங்க அப்படிங்கிறாங்க. இது எதுக்கு அப்படின்னா ஒரு கலைத்துறையை சார்ந்து கொடுக்குறாங்க. ஒரு கலைத்துறையில என்னடா பண்ணாரு அப்படின்னு பார்த்தா அவர் படங்கள் நிறையா பார்த்தோம்னா மேக்சிமம் வந்து இந்திய தேசத்தை வந்து மீன் பண்ணி எடுத்திருப்பார். இந்திய தேசத்தை வந்து காக்குற மாதிரி தான் அவருடைய படங்கள் இருக்கு. இன்னைக்கு வந்து காதல் தான் மெயின், வன்முறை தான் மெயின், வெட்டு குத்து அப்படின்னு சொல்லி படம் எடுத்து நடித்து அதை வச்சு பேர் வாங்குற நடிகர்கள் இருக்காங்க. கோடிக்கு 1000 கோடி நாங்கள் வந்து லாபம் ஈட்டணும் அப்படின்னு சொல்லி படங்களை வந்து பெருமை பேசிக்கிற நடிகர்கள் இருக்காங்க. இவர்கள் மத்தியில் வந்து அன்னைக்கு வந்து ஒரு தீவிரவாதிகளோட சரி, நாட்டை காக்கிற மாதிரி தான் மேக்ஸிமம் விஜயகாந்த் அப்படின்னாலே ஒரு நாட்டை காக்கிற மாதிரி தான் படம் வரும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அடுத்து இவர் காவல்துறையை நிறையா படங்கள் நடிச்சிருப்பார். அதே மாதிரி காவல்துறையை வந்து இழிவுபடுத்துகிற மாதிரி நிறையா படங்கள் இருக்காது, காவல்துறையை வந்து மேன்மைப்படுத்துகிற மாதிரி தான் இவருடைய படங்கள் இருக்கு. இதனாலே வந்து இவருடைய சேவை அப்படின்னு சொல்ல, இவருடைய படங்கள்னாலே தனித்துவமாக இருக்கு. அதனால கலை சேவையை பாராட்டி இன்னைக்கு வந்து பத்மபூஷன் விருது கொடுக்குறாங்க. போன பேஜில் வந்து அவருக்கு விருது கொடுக்கப்படலை, ஒரு பேரே இடம் பெறல. அதனால வந்து பல விவாதங்கள் ஏற்பட்டுச்சு. ஏன்னா மத்திய அரசு வந்து ஏற்கனவே வந்து அறிவிச்சாங்க, ஆனால் வந்து இந்த பேஜில் வந்து கொடுக்கவே இல்லைன்னு சொல்லி அறிவிக்கும் போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, குடியரசுத் தலைவருடைய இல்லத்தில் வந்து இடம் பத்தாமல் இருக்குது, அதனால வந்து நாங்கள் அடுத்த பேஜில் வந்து விஜயகாந்துக்கான ஒரு விருதை கொடுத்துருவோம், முறையான அறிவிப்பு பண்ணி கொடுப்போம்னாங்க. அதே மாதிரி இந்த தடவை முறை என்னென்ன பண்ணுறாங்கன்னா, பிரேமலதா விஜயகாந்த் அவங்களுக்கு வந்து அறிவிப்பு பண்ணுறாங்க. இப்படி நாங்கள் வந்து மே 9ஆம் தேதி வந்து பத்மபூஷன் விருது விஜயகாந்த் பேரில் கொடுக்குறோம், நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க, நீங்கள் மட்டும் இல்லை 2 பேரும் வரலாம் இந்த இடத்துக்கு, எங்கே டெல்லிக்கு வரலாம், 2 பேருக்கு வர்றதுக்கு அனுமதி இருக்குது அப்படிங்கிறாங்க. அதனால பிரேமலதா விஜயகாந்த் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் அவங்களும் அவருடைய பையன் விருதுநகர் பாராளுமன்ற வேட்பாளர் விஜய் பிரபாகரன் அவங்க 2 பேரும் வந்து இன்னைக்கு டெல்லிக்கு போகிற மாதிரி இருக்காங்க. அதாவது 8ஆம் தேதி வர சொல்லியிருக்காங்க. 8ஆம் தேதி வந்து அங்கே தங்குறதுக்கான இடம் கொடுக்கப்பட்டு அதுக்கப்புறம் 9ஆம் தேதி வந்து 6:30 மணிக்கு, அதாவது மாலையில் 6:30 மணிக்கு இந்த விருது தர மாதிரி இருக்காங்க. அதனால வந்து இவங்க 8ஆம் தேதி வந்து டெல்லி போகிற மாதிரி ஒரு பயணம் இருக்கு. இன்னைக்கு அவர் வாழ்ந்த காலத்துல பெஸ்ட் சிட்டிசன் ஆஃப் இந்தியா அப்படிங்கிற ஒரு அவார்டு கொடுத்து பெருமைப்பட்டுட்டது. இன்னைக்கு அவர் மறைந்த காலத்துல வந்து பத்மபூஷன் விருது கொடுத்து கௌரவிக்கிறது. இந்த விருதுகள்லாம் வந்து அவரை வந்து வாழ்ந்த காலத்துலையும் சரி இறந்த காலத்துலையும் சரி அவர் வந்து பெருமைப்படுத்துகிற விஷயம் மட்டும் இல்லைங்க, அவர் செஞ்சார் பாருங்க சேவைகள், அந்த சேவைகளும் சரி அவருடைய உள்ளங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு தான் இந்த விருதுகள். இதே இது மற்ற அரசியல்வாதிகள் தமிழகத்தில் நான் தான் தமிழகத்தை காக்க வந்தவன் அப்படின்னு சொல்ற அரசியல்வாதிகளும் சரி, இனிமேல் நான் தான் தமிழகத்தை காக்க போறவன் சொல்ற திரைப்பட நடிகர்கள், உச்ச நடிகர்கள், உச்சாணி கும்பல் இருக்கும் நடிகர்களும் சரி, யாருமே இந்த விருதுகள் வாங்க முடியுமா அப்படிங்கிறது சந்தேகம் தான். ஏன்னா அவர்கள் முதல் செய்ய வேண்டியது சேவைகள். சேவைகள் செஞ்சாதான் இந்த மாதிரி விருதுகள் கிடைக்கும். சேவைகளே செய்யாம நடிச்சோமா, பணத்தை பார்த்தோமா, பெட்டியில் அடுக்கி வச்சோமா அப்படின்னா கிடைக்காது. ஆனால் இது வரைக்கும் யாருமே தொடாத ஒரு விருது அப்படின்னா பெஸ்ட் சிட்டிசன் ஆஃப் இந்தியா அப்படிங்கிற விருதை இது வரைக்கும் தமிழகத்தில் வாங்காத நடிகர்கள் பல பேர் இருக்காங்க, வாங்காத அரசியல்வாதிகள் இருக்காங்க. ஆனால் ஒரே ஒருத்தர் வாங்கினவர் அப்படின்னா அது கேப்டன் விஜயகாந்த் மட்டும்தான்.